இன்று ஞாயிற்றுக்கிழமை காலையில் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவான் வழிபாடு வந்து செஞ்சேன். கோதுமை விளக்குனால வந்து தீபம் போட்டு நான் வந்து சூரிய பகவான் நமஸ்காரம் வந்து பண்ணிக்கிட்டேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக தொடங்கிய இந்த வாரத்தின் முதல் நாள் வந்து பார்த்திங்கன்னா சூரிய பகவானோட ஆசீர்வாதத்தோட தொடங்கியாச்சு. ஏன்னா suriyan ஒருத்தர் அப்படி இல்லைன்னா இந்த உலகத்தில் வந்து பார்த்திங்கன்னா உயிர்கள் வந்து உயிர் வாழ முடியாது. அப்படிப்பட்ட ஒரு அற்புதமான கிரகங்களின் மூத்தவரான சூரிய கிரகத்தை வணங்கியாச்சு. நேற்று சந்திர பகவானை வந்து வணங்கினோம். அதனுடைய வீடியோ வந்து நம்ம வீடியோங்கிற அந்த பிளேலிஸ்ட்லேயும் இருக்குது. அதே மாதிரி லைவுங்கிற ஆப்ஷன்லேயும் போய் பார்த்தீங்கன்னா இருக்கும். தெளிவாக வந்து அதில் முழுசாக வந்து வீடியோ வந்து போட்டிருப்பேன், பாருங்கள். அதே மாதிரி இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நெய்வேத்தியமாக என்கிட்ட பெருசாக எதுவும் இல்லை. அதனால் நாட்டு சர்க்கரை வச்சு தான் நான் வந்து சூரிய பகவானுக்கு வழிபாடு செஞ்சேன். தூப தீப ஆராதனை காமிச்சு நல்லபடியாக வந்து வேலையை ஆரம்பிச்சாச்சு. எல்லோருக்கும் இந்த வாரம் வந்து நீங்கள் நினைத்தது அத்தனையுமே நடக்கணும், நல்லபடியாக வந்து இந்த வார தொடக்கம் இருக்கணும்னு சொல்லிட்டு சூரிய பகவானை நல்லபடியாக பிரார்த்திச்சுக்கோங்க. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா நான் என்ன வீடியோ தம்ப்நெயில் பார்த்துருப்பீங்க. அதாவது 5 வார பூச்சொரிதல் விழா வந்து சமயபுரம் மாரியம்மனுக்கு வந்து நடந்துச்சு. 5 வாரமும் நம்ம வீட்டில் வந்து பூக்களால் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு அர்ச்சனை அலங்காரம் எல்லாம் பண்ணி நல்லபடியாக வந்து சாமி கும்பிட்டாச்சு. அம்மா வந்து பச்சை பட்டினி விரதம் இருந்து நம்ம உயிர் நம்ம நல்லபடியாக இருக்கணும், நம்ம பிள்ளைகள் வந்து நல்லபடியாக வாழணும் அப்படின்னு சொல்லிட்டு விரதம் இருக்கிற ஒரே ஒரு கடவுள் வந்து பார்த்தீங்கன்னா உலகத்திலேயே சமயபுரம் மாரியம்மன் மட்டும்தான். மற்ற கடவுள்களுக்கு நம்ம விரதம் இருப்போம், ஆனால் சமயபுரம் மாரியம்மன் மட்டும்தான் நமக்காக வந்து விரதம் இருக்கிற ஒரு அற்புதமான நாள். சரி, 5 வாரம் முடிஞ்சாச்சு. இப்போ வந்து 6வது வாரம் ஞாயிற்றுக்கிழமை ஒன்று இருக்கு. அதுல வந்து என்ன பண்ணுவாங்க அப்படின்னா, ஒரு சிலர் வந்து பார்த்தீங்கன்னா தேருக்கு முன்னாடி, அதாவது இந்த ஞாயிற்றுக்கிழமை வந்து பார்த்தீங்கன்னா கலசம் வைப்பாங்க. அதுல வந்து பார்த்தீங்கன்னா மெயினாக என்னென்ன பொருட்கள் வந்து நமக்கு முக்கியமாக வைக்கணும் அப்படிங்கிறதான் இந்த வீடியோல பார்க்க போறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை subscribe பண்ணாமல் பார்க்குறவங்க subscribe பண்ணிட்டு பாருங்க. உங்களுக்கு என்னுடைய வீடியோஸ் எல்லாம் பிடிச்சிருந்தா like பண்ணுங்க, share பண்ணுங்க, மறக்காம comment பண்ணுங்க. இப்போ நம்ம வீடியோக்குள்ள போயிடலாம். நம்ம வந்து பார்த்தீங்கன்னா சமயபுரம் மாரியம்மனுக்கு 5 வாரம் வந்து பூக்களால் வந்து பூச்சொரிதல் விழா வந்து நடத்தி எங்கள் ஊர், அதாவது எங்கள் தெருவில் நடந்த பூச்சொரிதல் விழா வீடியோவும் வந்து நான் போட்டிருந்தேன். அதை வந்து சில பேர் இன்னும் பார்க்கல, பார்க்காதவங்க பாருங்க. அப்பதான் வந்து பார்த்தீங்கன்னா அம்பாளுக்கு வந்து எவ்வளவு தூரம் வந்து பூச்சொரிதல் விழா வந்து விமர்சையாக நடந்துச்சு அப்படிங்கிறத நீங்களும் வந்து பார்க்க முடியும். இந்த பூச்சொரிதல் விழா நடந்ததுக்கு அப்புறம் அடுத்து வர ஞாயிற்றுக்கிழமையில வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு வந்து முக்கியமாக வந்து ஒரு வழிபாடு செய்வாங்க. ஆனால் நான் வந்து பார்த்தீங்கன்னா சித்திரை போகிறது தான் வர ஞாயிற்றுக்கிழமை இந்த வழிபாடை வந்து நான் செஞ்சு பழக்கம். அதனால வந்து இன்னைக்கு செய்கிறவங்களும் செய்யலாம், இல்லை அடுத்த வாரம் ஞாயிற்றுக்கிழமை செய்கிறவங்களும் செய்யலாம். அதுக்கு முக்கியமாக நம்ம தென்னம் பாலை அப்படின்னு சொல்லக்கூடிய தென்னை மரத்தில் இருக்கக்கூடிய அந்த பாலை பூவை வந்து நம்ம எடுத்து வச்சுக்கணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கலசத்துல வைக்க போறோம்.
இது கண்டிப்பாக வைக்கணுமான்னு கேட்டால் கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா வருஷத்தில் ஒரு தடவை நம்ம வந்து மாரியாயி சாமி கும்பிட்றோம். அதனால வந்து பார்த்தீங்கன்னா இது இந்த சீசனில் நல்லாவே கிடைக்கும். மார்க்கெட்டில் போனீங்கன்னா கண்டிப்பாக தருவாங்க. இதை வந்து நம்ம வாங்கி வச்சுக்கிறதுங்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இந்த வாரம் செய்ய முடியாட்டியும் அடுத்த வாரம் செய்யறதுக்காக தான் இந்த வீடியோ பதிவு. அதே மாதிரி 2 இளநீர் வந்து கண்டிப்பாக வந்து வச்சுக்கணும். உங்கள் வீட்டில் இந்த மாரியாயி சாமி கும்பிட்றவங்களுக்கு, அதாவது கைம்பெண்கள் சொல்லுவாங்க, விதவைகள்னு சொல்லுவாங்க இல்லையா, கணவர் இழந்த பெண்களை, வயசானவங்களை கூப்பிட்டு வந்து நம்ம வந்து அவங்களுக்கும் இளநீ சாப்பாடு போட்டு இளநீ கொடுத்து நம்ம வந்து வழி அனுப்புறது எங்க வீட்டு பழக்கம். சில பேர் வந்து அப்படி செய்ய மாட்டாங்க, வீட்டோட வந்து சாமி கும்பிட்டுவாங்க. ஆனா அந்த மாரியாயி அம்சம்னு பாத்தீங்கன்னா இவங்க இதுல வந்து பாத்தீங்கன்னா பொதுவாக வரலட்சுமி நோம்புக்கு நம்ம சுமங்கலி பெண்களை கூப்பிடுவோம். அதே மாதிரி கைம்பெண்கள் வயதானவர்களோட ஆசீர்வாதம் வாங்குறதுக்காக இந்த இளநீர் வந்து அவங்களுக்கு கொடுத்து நம்ம அனுப்பி ஆசீர்வாதம் வாங்கிட்டு அனுப்புவோம். அவங்க திரும்பி பார்க்காம போகணும். இது வந்து இளநீர் வந்து நம்ம இலைக்கு வைக்கும் போதும், அதாவது படையல் போடுறதுக்கும் நம்ம வந்து 2 கண்டிப்பா வந்து மாரியாய்க்கு வைக்கணும். அதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா கருவாடு, நெத்திலி கருவாடு கண்டிப்பா வைக்கணும். நெத்திலி கருவாடுங்கிறது வந்து பாத்தீங்கன்னா கருவாட்டு சோறு வந்து நமக்காக விரதம் இருந்த அம்மாவுக்கு முகம் ரொம்ப பிடிச்ச இந்த கருவாட்டு சோறு வந்து நம்ம வைக்கணும். கருவாடு வந்து நீங்க பெரட்டலாவும் செஞ்சு எப்படி நீங்க வறுத்து வைப்பீங்களோ அந்த மாதிரி வைக்கலாம். கருவாடு ஆனா மெயினா வந்து இருக்கணும். இதுல முக்கியமா வந்து பாத்தீங்கன்னா நீங்க எந்த விருந்து உபசரணை வேணாலும் நீங்க செய்யலாம். மாரியம்மனுக்கு நான்வெஜ்ஜும் செய்யலாம், வெஜ்ஜு சாம்பார் ரசம் வச்சு இந்த கருவாடும் வைக்கலாம், ஒன்றும் தவறு கிடையாது. இல்லை பொட்டை கோழி கிடைக்குதுன்னா, அதாவது பெண் வகையற கோழி வந்து கிடைக்குதுன்னா, கூவுற கோழின்னு சொல்லுவாங்க இல்லைங்களா, அந்த வந்து பார்த்தீங்கன்னா சமைச்சு நம்ம வந்து படையல் போடலாம். இல்லை நான் எங்கள் வீட்டில் வந்து எல்லாரும் வெஜ்ஜு தான் அப்படின்னா நீங்கள் சாம்பார் ரசம் வைக்கணும். ஆனால் கருவாடு வந்து இலைக்காகவாது நீங்கள் வந்து வைக்கணும். இந்த மாரியாயி சாமி கும்பிட்றதுல முக்கியமான ஒரு பொருள் என்னன்னா கருவாடு. அதுவும் நெத்திலி கருவாடு கண்டிப்பாக வைக்கணும், துண்டு கருவாடு வேணாம். அதே மாதிரி முருங்கைக்கீரை வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா அம்மாளுக்கு வந்து கூழ் வார்க்கும் போது முருங்கைக்கீரையை நம்ம சேர்ப்போம் இல்லையா, அதனால வந்து பார்த்தீங்கன்னா முருங்கைக்கீரை வந்து கண்டிப்பாக வைக்கணும். ஆடி மாதம் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கூழ் வந்து காய்ச்சுவோம். ஆனால் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சித்திரை மாச தேருக்கு வந்து நம்ம கூழ் வந்து காய்ச்ச மாட்டோம், நீர்மோர் பானகம் தான் வந்து வைப்போம். அதனால வந்து முருங்கைக்கீரை கூட்டு, அது மாதிரி பொரியல், இந்த மாதிரி வந்து நீங்கள் வந்து முருங்கைக்கீரையில என்ன எப்படி செய்வீங்களோ அந்த மாதிரி நீங்கள் செஞ்சு வச்சுக்கலாம். அதே மாதிரி நெத்திலி கருவாடு கண்டிப்பாக இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா பானகம் கண்டிப்பாக இருக்கணும். பானகம் வந்து இப்போ சித்திரை மாதம் வெயில், அம்பாளுக்கு வந்து நம்ம கண்டிப்பாக வந்து பானகம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். 5 வாரம் பூச்சொரிதல்லையும் வந்து பார்த்தீங்கன்னா நான் வந்து பானகம் மோர் தான் வந்து வச்சுருந்தேன். அது மாதிரி வந்து நீங்களும் வந்து பானகம் வந்து கண்டிப்பாக வைக்கணும். அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா இந்த பானகத்தில் நம்ம எலுமிச்சம்பழமும் சேர்த்துக்கலாம், இல்லை புளியும் சேர்த்துக்கலாம். youtyubeல நிறைய வந்து பானகம் செய்கிற முறையெல்லாம் இருக்குது. அதை நீங்கள் பார்த்து உங்களுக்கு எது ஈஸியோ அதை செய்யுங்க. மோர் வந்து நம்ம கடையிறதுங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். நல்லா வந்து மோரை வந்து கடைஞ்சி நம்ம வந்து முடிஞ்சால் மண் பானை கிடைச்சா, மண் குடுவை கிடைச்சா நீங்கள் வந்து வைக்கலாம். மண் குடுவை இல்லை அப்படின்னா நீங்கள் வந்து கண்ணாடி டம்ளர் இல்லை வந்து பார்த்தீங்கன்னா பீங்கான் இந்த மாதிரி இல்லை வெள்ளி பாத்திரம் எதுவும் உங்கள்கிட்ட டம்ளர்லாம் இருந்துச்சுன்னா அதில் நீங்கள் ஊற்றி வைங்க. ஆனால் சில்வர் வேணாம். மகமாயிக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சது வேப்பிலை. அதுவும் இந்த வசந்த காலத்தில் வந்து பார்த்தீங்கன்னா பூக்கள் வந்து நிறைய பூத்திருக்கும். இந்த வேப்பம் பூவும் இருக்கும் சேர்த்து, அதோட சேர்த்து நீங்கள் அந்த தென்னம்பாலை வைக்கிறீங்க இல்லைங்களா, அதில் வந்து பார்த்தீங்கன்னா சேர்த்து இந்த வேப்பம் பூவையும் வச்சிருங்க. வேப்பம் தோரணமாக வந்து கட்டலாம். மகமாயிக்கு வேப்ப இலையால் வந்து நம்ம மாலை கட்டியும் வந்து போட்டு அலங்காரம் செய்யலாம். எந்த பூவுமே இல்லைன்னா கூட வேப்ப இலையை வந்து நீங்கள் கட்டி நீங்கள் வந்து மாரியாய்க்கு வந்து போடலாம். ரொம்ப ரொம்ப சந்தோஷமா வந்து அவங்க ஏற்றுக்குவாங்க. இந்த கலச வழிபாடு அப்படிங்கிறது வந்து பார்த்தீங்கன்னா ஒன்றும் பெரிய விஷயம் இல்லை. உங்கள்கிட்ட நெல் இருக்குது இல்லை பச்சரிசி இருக்குன்னா அதை பரப்பி இலை மேலே இந்த கலசத்தை வச்சு அதில் தென்னம்பாலையை வச்சு அதில் வேப்பலை சொருகி நீங்கள் தேங்காய் வச்சுக்கலாம். துள்ளு மாவு கண்டிப்பாக வைக்கணும். ஏன்னா எங்கள் வீட்டில் வந்து சாமி வந்து நான் துள்ளு மாவு வைக்க ஒரு வருஷம் மறந்துட்டேன். அப்போ ஒரு அம்மாவுக்கு வந்து வயசான அம்மா வந்திருந்தவங்களுக்கு சாமி வந்து துள்ளு மாவு வந்து வைக்க சொன்னுச்சு. அதனால துள்ளு மாவை நான் எப்பவும் மறக்க மாட்டேன். பச்சரிசியில் வந்து வெல்லம் கலந்து ரெண்டு வேப்பிலை போட்டு நீங்கள் வந்து துள்ளு மாவு ரெடி பண்ணிக்கலாம். மாவிளக்கும் வந்து போடுறதுங்கிறது ரொம்ப ரொம்ப விசேஷம். மாவிளக்கு போடுறதுங்கிறது மற்ற எல்லா தீபத்தை விட இந்த மாவிளக்குக்கு ஒரு மகிமை இருக்கு. அது எல்லாருக்குமே ரொம்ப ரொம்ப தெரியும். அதனால வந்து மகமாய்க்கு மாவிளக்கு போட்டு நீங்கள் வந்து அன்னைய தினத்துல வந்து நீங்கள் வந்து வேண்டிக்கிட்டீங்கன்னா உங்கள் வேண்டுதல் எல்லாமே வந்து நல்லபடியாக வந்து நிறைவேறும். இப்படிதான் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வந்து மாரியாய் சாமி கும்பிடணும். இதில் மெயினாக துள்ளு மாவு, நீர்மோர் பானகம், அதே மாதிரி கருவாடு, நெத்திலி கருவாடு, அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா வேப்பிலை, அந்த தென்னம்பாலைங்கிறது அது கண்டிப்பாக இருக்கணும். முருங்கைக்கீரை கட்டாயம் இருக்கணும். இதை மட்டும் பார்த்துக்கோங்க. சில பேர் முட்டை வைப்பாங்க. நீங்கள் அசைவம் சாப்பிட்ற மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து நாட்டுக்கோழி குழம்பு அதாவது வச்சு நீங்கள் வந்து முட்டை வச்சு நீங்கள் வந்து சாமிக்கு படைக்கலாம். இதை வந்து தனியாக ஹாலில் வந்து நீங்கள் ஃபோட்டோ வச்சு கூட தனியாக படைக்கலாம். ஏன்னா நம்ம சாமி ரூமில் வந்து பூஜை பண்ணும்போது நான்வெஜ் சேர்க்கறனால உங்களுக்கு மற்ற சாமிகள் இருக்காங்கன்னு சங்கடமாக இருந்தால் தனியாக ஒரு ஹாலில் ஒரு ஸ்டூலில் வந்து ஃபோட்டோ வச்சு அதுக்கு அலங்காரம் பண்ணி கீழே வந்து நீங்கள் படையல் போட்டு எல்லாரும் சாமி கும்பிடலாம். எங்கள் வீட்டில் வந்து வயசானவங்க 3 பேரை வந்து கூப்பிட்டு அவங்களுக்கு வந்து முதல்ல சாப்பிட்டு அவங்கள்ட்ட வந்து நிறக்குட தண்ணீரில் அவங்க காலை வந்து கழுவி அவங்க கிட்ட ஆசீர்வாதம் வந்து விபூதி குங்குமம் வச்சு அதுக்கப்புறம் தான் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து சாப்பிடுவோம். உங்களுக்கு எந்த முறைப்படி சாமி கும்பிடணுமோ அந்த மாதிரி நீங்கள் கும்பிடுங்க. மகமாயி அருள் நம்ம எல்லாருக்குமே கிடைக்கும். நன்றி, வணக்கம். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you.